இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் 24 மணி நேரமும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறது. அதுக்கு ஓய்வே இல்லையே. இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று சொன்ன பிரகாரமாக இரவு பகல் கண்ணீரோடு கூட தேவ சமூகத்துல உட்கார்ந்து அழுந்து கொண்டிருக்கிறாரே. அவர் கண்ணீரை கண்டாயா? அவருடைய கண்ணீரை துடைப்பதற்கு என்றைக்காவது முயற்சி பண்ணினாயா? நானோ ஒரு மனித பிறவியா இருக்கிறேனே, நான் போய் எப்படி தேவனுடைய கண்ணீரை துடைக்க முடியும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற அன்பான சகோதரனே, அன்பான சகோதரியே, இந்த உலகத்துல பாவத்துல ஜீவித்துக் கொண்டிருக்கிற சக விசுவாசியை பார்க்கும் பொழுது, உன் மனைவியை பார்க்கும் பொழுது, உன் கணவனை பார்க்கும் பொழுது, உன்னுடைய பிள்ளைகளை பார்க்கும் பொழுது, ஆத்தும மரணத்திலே அப்படியா ஏற்பட்டுக் கொண்டிருக்கிற உங்களுடைய உறவினர்களை பார்க்கும் பொழுது நீர் என்ன செய்திருக்க வேண்டும்? தேவ சமூகத்திலே போய் கண்ணீரோடு கூட எப்படி மோசே ஜெபித்தாரோ அதே மாதிரி மன்னியும் ஆண்டவரே, இவர்கள் செய்த பாவத்தை மன்னியும் ஆண்டவரே என்று சொல்லி கதறி இருந்தாயானால் தேவன் அவர்களுடைய வாழ்க்கையிலே ரட்சிப்பை கட்டளையிட்டு இருப்பாரு. அவர்களுடைய மனக்கண்களை திறந்திருப்பாரு. அவர்களுடைய பாவத்தில் இருந்து அவர்களை விடுதலை ஆக்கி இருப்பாரு. அப்பொழுது அவன் தேவ சமூகத்திலே சிலுவை அண்டையில போயிட்டு கதறி, ஏசப்பா உனக்கு விரோதமாய் நான் பாவம் செய்தது உண்மைதான், இப்பொழுது நான் அறிந்து கொண்டேன் நான் பாவி என்று, ஆத்தும மரணத்திலே நான் அகப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். நீ விரும்புகிற வேத வாசிப்பு கிடையாது, நீ விரும்புகிற ஒரு ஜெபம் கிடையாது, நீ விரும்புகிற பரிசுத்தம் கிடையாது, ஏதோ ஒரு கடமைக்காக கிறிஸ்துவனாய் வாழ்ந்து கொண்டு தேவாலயத்துக்கு போய் கொண்டிருக்கிறேன், நீ மன்னியும் ஆண்டவரே என்று அவர் ரத்தத்தினால் கழுவப்படும் போது நீ இயேசு கிறிஸ்துவுடைய கண்ணீரை துடைக்கிறாய் மகளே, இயேசு கிறிஸ்துவுடைய கண்ணீரை துடைக்கிறாய் மகனே. இயேசு கிறிஸ்துவுடைய கண்ணீரை எப்பொழுதாவது துடைப்பதற்கு என்னைக்காவது நீ முயற்சி பண்ணினாயா? அவர் 24 மணி நேரம் கண்ணீர் வடித்துக் கொண்டு பாடுபடுத்திக் கொண்டிருக்கிறாரே. அன்றைக்குதான் அவர் பாடுபடுத்தப்பட்டார், அன்றைக்குதான் அவர் பாடுபட்டு அப்படியாய் கடைசி சொட்டு ரத்தத்தையும் சிந்தி விட்டாரே என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருக்கிறாயா? இல்லை. அனுதினமும் அவரை சிலுவையில் அறைந்து கொண்டிருக்கிற மக்கள் அநேகர் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். அவர் அனுதினமும் சிலுவையிலே அறைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் இன்னும் பாடுபட்டுக் கொண்டுதான் இருக்கிறார். அவர் இன்னும் சிலுவையை சுமந்து கொண்டுதான் இருக்கிறார். அவருடைய கண்ணீர் தாரை தாரையை ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. அவருடைய கண்ணீரை நிறுத்த வேண்டியவர்கள் யார் தெரியுமா? அவர் கண்ணீரை துடைக்க வேண்டியவர்கள் யார் தெரியுமா? நீங்களும் நானும் தான். அவருடைய கண்ணீரை நீ துடைக்கும் பொழுது உன்னுடைய கண்ணீர் தானாகவே துடைக்கப்படுவது உண்மை.